வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். டெல் அவிவை சூழ்ந்த மக்கள் பிரதமரை பதவி விலக்க போராட்டம். ஹிஸ்புல்லாவுடன் யுத்தம் வேண்டாம், இஸ்ரேலுக்கு வரும் முக்கிய அதிகாரி. வாகனத்தில் சென்ற 11 இஸ்ரேலியர்கள் பலி, கமாஸ் சம்பவம். தெற்கு காசாவில் பகல் நேரத்தில் தற்காலிக போர் நிறுத்தம். 80 நாடுகள் கூட்டு எச்சரிக்கை, அமைதி மாநாட்டில் ரஷ்யாவிற்கு எதிர்ப்பு. 3 பில்லியன் மதிப்பில் டிரான் கொள்வனவு, பைடன் அரசாங்கம் அறிவிப்பு. பாலஸ்தீனத்திற்கு எதிராக இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் இஸ்ரேல் அரசுக்கு எதிராக அந்நாட்டு மக்களின் போராட்டம் தீவிரமடைந்திருக்கிறது. மட்டுமல்லாது நெதன்யாகுவை பதவி விலகவும் அந்நாட்டு மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்ட போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதாக ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. இதுகுறித்து ஹமாஸ் மூத்த அதிகாரி சமி அபு சுக்ரி கூறுகையில், போர் நிறுத்தம், பணைய கைதிகளை திரும்ப ஒப்படைத்தல் போன்றவற்றை செய்ய தயாராக இருக்கிறோம். போர் நிறுத்தம் என்பது அமெரிக்காவுக்கு உண்மையான சோதனையாகும். அவர்கள் போர் நிறுத்தத்திற்கு நிஜமாகவே தயாராக இருக்கின்றார்களா என்பது இப்போது தெரிந்துவிடும் என்று கூறியுள்ளார். மறுபுறம் இஸ்ரேல் அரசுக்கு எதிராக அந்நாட்டு மக்கள் தீவிர போராட்டத்தில் குதித்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பிடம் போர் நிறுத்தம் ஒப்பந்தம் போட்டு அங்குள்ள பணைய கைதிகளை உடனடியாக மீட்க வேண்டும் என்று வலியுறுத்த தொடங்கியுள்ளனர். நேற்று ஆயிரக்கணக்கில் அணிதிரண்டு அந்நாட்டு மக்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பிரம்மாண்ட பேரணி நடத்தியுள்ளனர். பேரணியை நடத்தியது மட்டுமல்லாது நெதன்யாகுவை ராஜினாமா செய்ய கோரியும் வலியுறுத்தியுள்ளனர். லெபனானில் ஹிஸ்புல்லாவுடனான பதட்டங்களை குறைக்க செய்வதற்கான கூட்டங்களுக்காக ஒரு மூத்த ஜனாதிபதி ஆலோசகர் திங்களன்று இஸ்ரேலுக்கு வருவார் என்று வெள்ளை மாளிகை கூறுகிறது. இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான எல்லையில் போர் பதற்றங்கள் மேலும் அதிகரிப்பதை தவிர்ப்பதற்கான முயற்சிகளை முன்னெடுக்க ஆமோஸ் கோச் ஸ்டீன் அனுப்பப்பட்டதாக கூறினார். சனிக்கிழமையன்று லெபனானில் உள்ள 2 மூத்த ஐநா அதிகாரிகள் ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான எல்லை தாண்டிய சண்டை உண்மையான அச்சுறுத்தலை எழுப்பியது, இது ஒரு பரந்த போருக்கு வழிவகுக்கும் என்று எச்சரித்தது என கூறினார். நேற்று ரஃபாவில் நடந்த குண்டுவெடிப்பில் 11 பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. இவர்கள் காம்பட் இன்ஜினியரிங் கார்பஸின் 601வது பட்டாலியன் படைப்பிரிவை சேர்ந்தவர்கள் ஆவர். இவர்கள் பயணித்த ஒரு கவச வாகனத்தின் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தில் உயிர் பிழைத்தவர்கள் எவரும் இல்லை என சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. காசாவில் 9 மாதங்களுக்கும் மேல் இஸ்ரேல் கமாஸ் போர் நடைபெற்று வருகிறது. இதில் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனியர்களுக்கு மனிதாபிமான உதவிகள் சென்றடைய தெற்கு காசாவில் பகல் நேர தற்காலிக போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை அறிவித்தது. கமாஸ் போராளி குழுக்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர் ராணுவ தாக்குதலில் காசாவை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பட்டினி மற்றும் பஞ்சத்தின் விளிம்பில் இருப்பதாக ஐநா அறிக்கை கூறுகிறது. மேலும் மனிதாபிமான உதவிகளின் தேவை காசாவில் அதிகரித்து வரும் நிலையில் உதவிகளின் வரத்து இப்போது குறைந்து வருகிறது. கடந்த மே மாதம் 6ஆம் தேதி முதல் ஜூன் 6ஆம் தேதி வரை ஐநா சார்பில் ஒரு நாளைக்கு உதவிப் பொருட்கள் அடங்கிய 68 லொரிகள் அனுப்பப்பட்டன. இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிடும் குழுக்கள் கோரிய நாளொன்றுக்கு 500 லொரிகளை ஒப்பிடுகையில் மிக குறைவாகும். இஸ்ரேல் எல்லைக்கு அருகில் அமைந்துள்ள ஹெரம் சலோம் பகுதியை கடந்து உதவிப் பொருட்கள் காசாவுக்குள் நுழைவது மிகவும் ஆபத்தாக அமைகிறது. மேலும் உதவிப் பொருட்கள் காசாவின் சாலைகளில் செல்லும் போது பாதுகாப்பின்மை காரணமாக சிலரால் சூறையாடப்படுகிறது. இதனால் சர்வதேச அளவில் தொடர்ந்து நெருக்கடிகளை சந்தித்து வரும் இஸ்ரேல் உதவிப் பொருட்கள் காசா மக்களை சென்றடையும் வகையில் தெற்கு காசாவில் பகல் நேர தற்காலிக போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் வெளியிடப்பட்ட அறிவிப்பில், காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகள் செல்ல சமீபத்தில் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட ராஃபா பகுதியின் 12 கிலோமீட்டர் சாலை உட்பட தெற்கு காசா பகுதியில் பகல் நேரம் இடைக்கால போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துகிறோம். மறு அறிவிப்பு வரும் வரை காலை 8 மணி முதல் இரவு 7 மணி வரை இடைக்கால போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும். இந்த போர் நிறுத்தமானது இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் உள்ள ஹெரம் சலோம் பகுதியை கடந்து காசாவுக்குள் வரும் உதவிகள் நுழைவாயிலை அடையவும் ஷலாயத்தின் நெடுஞ்சாலையில் பாதுகாப்பாக பயணிக்கவும் உதவியாக இருக்கும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. ரஷ்ய உக்ரைன் போரை நிறுத்துவதற்கான எந்தவொரு அமைதி ஒப்பந்தத்திற்கும் பிராந்திய ஒற்றுமை அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற மாநாட்டில் 80 நாடுகள் கூட்டாக வலியுறுத்தின. சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற மாநாட்டில் கத்தார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி சனிக்கிழமை பேசுகையில், போரின் போது பெற்றோரிடம் இருந்து பிரிக்கப்பட்ட சிறார்களை பெற்றோரிடமே மீண்டும் சேர்ப்பதற்கு ரஷ்யா மற்றும் உக்ரைனிடம் கத்தார் எவ்வாறு பேச்சுவார்த்தை மேற்கொண்டது என்பதை விவரித்தார். அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சலிவன் செய்தியாளர்களிடம் சனிக்கிழமை கூறுகையில், ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதில் இந்த மாநாடு பயனளிக்கும். அவ்விரு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையில் கத்தார் போன்ற நாடுகளின் முயற்சிகளை விரிவுபடுத்த பிற நாடுகள் முன்வருகின்றன என்றார். குழந்தைகள் உக்ரைன் திரும்ப வேண்டும். இந்த மாநாடு இரண்டாவது நாளாக ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்தது. அப்போது உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான வழிகள், ரஷ்யா உக்ரைன் இடையே போர் கைதிகள் பரிமாற்றம், அணுசக்தி பாதுகாப்பு, உக்ரைனில் இருந்து உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி உள்ளிட்டவை குறித்து பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டது. இதில் மான்டெனேக்ரோ பிரதமர் மிலோய்கோ ஸ்பைச் பேசுகையில், 3 குழந்தைகளுக்கு தந்தையான நான் ரஷ்யா அல்லது ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதிகளுக்கு வலுக்கட்டாயமாக இடம் மாற்றப்பட்ட உக்ரைன் குழந்தைகள் குறித்து மிகவும் கவலையடைந்துள்ளேன். அந்த குழந்தைகள் மீண்டும் உக்ரைன் திரும்ப இந்த மாநாட்டில் பங்கேற்கும் நாடுகள் கூடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றார். இந்தியாவுடன் ஒரு பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை இறுதி செய்வதில் பைடன் நிர்வாகம் ஒரு முக்கிய படியை எடுத்துள்ளது. 31 MQ-9B ட்ரோன்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய முடியும் என்று அவர்கள் அமெரிக்க காங்கிரசுக்கு முறையாக அறிவித்துள்ளனர். இந்த அறிவிப்பு முறையாக காங்கிரசின் மறு ஆய்வு செயல்முறையை தொடங்குகிறது. இந்த ஆண்டின் பிற்பகுதியில் இறுதி ஒப்பந்தத்திற்கு வழிவகுக்கிறது. சுமார் $3 பில்லியன் மதிப்புடையதாக மதிப்பிடப்பட்ட இந்த முன்மொழியப்பட்ட ஒப்பந்தம் இந்தியாவின் பாதுகாப்பு திறன்களுக்கு குறிப்பிடத்தக்க ஊக்கமாகும். MQ-9B Predator ட்ரோன்களை நீண்ட சகிப்புத்தன்மை கொண்ட விமானங்கள் மற்றும் பலவிதமான ஆயுதங்களை எடுத்து செல்லும் திறனுக்காக அறியப்படுகின்றன.
இந்த கையகப்படுத்தல் கண்காணிப்பு மற்றும் உளவு பணிகளை மேற்கொள்ளும் இந்தியாவின் திறனை கணிசமாக மேம்படுத்தும். ஜூன் 2023 பிரதமர் நரேந்திர மோடியின் அமெரிக்க விஜயத்தின் போது ஆரம்பத்தில் அறிவிக்கப்பட்ட ட்ரோன் விற்பனை இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் வளர்ந்து வரும் கூட்டாண்மையின் மற்றுமொரு படியை குறிக்கிறது. இந்த ஒப்பந்தம் பிராந்திய பாதுகாப்பிற்கான பகிரப்பட்ட உறுதிப்பாட்டை குறிக்கிறது மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பை பலப்படுத்துகிறது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.